மறுமை விசாரணையில சில நபருக்கு மட்டும் அல்லாஹ் திரைய போட்டுட்டு தான் விசாரிப்பான். திரைய போட்டுட்டு அவர் கையில ஏடை கொடுத்துட்டு அந்த நபர் செஞ்ச ஒரு ஒரு பாவத்தையும் அல்லாஹ் ஞாபகப்படுத்திட்டே வருவான். அந்த மனிதன் மூஞ்சி அப்படி கருப்பாயிடும். அப்ப அந்த மனிதன் நினைப்பானா, அவ்வளவுதான் நம்ம முடிஞ்சோம், நம்ம செத்தோம், அவ்வளவுதான், நம்ம செஞ்ச பாவத்துக்கெல்லாம் நம்ம அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சு பயந்து நொறுங்குவானா. அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, நீ செஞ்ச பாவத்தெல்லாம் எப்படி நான் உலகத்துல மறைச்சு வச்சனோ அதே மாதிரி இப்பவும் நான் அதை மறைச்சு வச்சு உன்னை மன்னிக்கிறேன் அப்படின்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மறைவான ஒரு விசாரணை நமக்கு நடக்கணும்னா, இன்னொரு ஹதீஸ்ல வருது, உன்னோட சகோதரனோட குறையை நீ மறைச்சினா அல்லாஹ் உன்னுடைய குறைகளை இம்மையிலும் மறப்பான் மறுமையிலும் மறப்பான் அப்படின்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் அந்த ஒரு மறைவான விசாரணை நமக்கு நடக்கணும்னா நம்மளோட சகோதரனோட குறையை நம்ம மறைக்கணும். பிறரோட குறையை நம்ம எந்த அளவுக்கு மறைச்சு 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 வைக்கிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் நம்மளோட குறைகளை மறுமை நாள்லயும் மற மறைச்சு மறைச்சு வைப்பான். அந்த விசாரணையும் மறைச்சே நடக்கும். அந்த விசாரணை யாருக்கும் தெரியாது, நமக்கும் அல்லாஹ்வுக்கும் மட்டும்தான் இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் அந்த ஒரு பாக்கியத்தை நம்ம பெறணும்னா பிற சகோதரனை பத்தி தப்பா பேசக்கூடாது, அவரோட குறைகளை மறைக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இது தெரியாதவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மெசேஜ், எல்லாருக்கும் போய் சேரணும். எனவே இன்ஷா அல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.